சமீபத்தில் நமக்கு கிடைச்சிருக்க அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் காசாக்குள்ள பல லட்சம் லிட்டர் கடல் தண்ணியை பம்ப் பண்ண போகிறாங்க. இப்படி எதுக்கு அவங்க பம்ப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் காசாவில் ஒரு மிகப்பெரிய டனல் நெட்வொர்க் இருக்குது அப்படின்னு. இந்த டனலிங் நெட்வொர்க்கை உருவாக்கி இந்த டனல் நெட்வொர்க் மூலமாக இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸுக்கு எதிராக கடுமையான தாக்குதல்களை ஹமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஹமாஸை டோட்டலாக டனல்ஸ்குள்ளேருந்து வைப் அவுட் பண்ணணும், அதாவது ஃப்ளஷ் அவுட் பண்ணணுன்ற காரணத்தினால அதுக்கான ஒரு சொல்யூஷனாக இவங்க கொண்டு வர்றது இப்போதைக்கு ஒரு 50 பம்பை வச்சு சால்ட் வாட்டர், அதாவது கடல் தண்ணியை அப்படியே அந்த டனல்ஸ்குள்ளே பம்ப் பண்ணுறாங்க. டனல்ஸை வந்து ஃப்ளட் பண்ண வைக்கிறாங்க. இப்போ இவங்க இந்த முறையை பயன்படுத்துறதுனால இவங்களுக்கு கிடைக்கிற அட்வான்டேஜை விட ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. போத் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இதனால் மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல ஒரு போரில் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களை பயன்படுத்தி ஏகப்பட்ட தடவை பல கண்ட்ரீஸ் வாரில் ஈடுபட்டிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, 1965 அசல் உட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேட்டில் நடந்திருக்கு. இந்த பேட்டிலை பற்றி நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். ரெண்டாம் உலக போருக்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய டேங்க் பேட்டில் நடந்துச்சு அப்படின்னா 1965 இருக்கக்கூடிய இந்த டேங்க் பேட்டில் தான் சொல்லுவாங்க. ஒரே நேரத்தில் பாகிஸ்தான்லேருந்து கிட்டத்தட்ட 300 பீரங்கிகள் அசல் உட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அது இந்தியாவில் இருக்குது. இப்போ இந்த கிராமத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அமிர்தசரை நோக்கி அவங்க போயிடுவாங்க, அமிர்தசரையும் பிடிச்சிருவாங்க. இந்த கிராமத்தை இந்த பாகிஸ்தானி கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு இந்தியா கிட்ட அப்போ கிட்டத்தட்ட ஒரு 150 பீரங்கி தான் இருந்துச்சு. அந்த 150 பீரங்கியுமே இரண்டாம் உலக போர் பீரங்கிகள். இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷ் பயன்படுத்தின செஞ்சுரியன் மார்க் 7 டேங்க்கு. ஆக்சுவலாக ரெண்டாம் உலகப் போரில் செஞ்சுரியன் டேங்கே ரொம்ப வீக்கான டேங்க்கு தான். ஆனால் ரெண்டாம் உலகப் போர் முடிஞ்சு அதை விட மாடர்னைஸ்டு பண்ணப்பட்ட டேங்குகள் எல்லாத்தையும் பாகிஸ்தான் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம இந்த டேங்கை தான் வச்சுருக்கோம். அதுலேயே ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட 300 டேங்க் இருக்குது, நம்மகிட்ட வெறும் 150 தான் இருக்குது. இப்போ அவங்கக்கிட்ட என்ன டேங்க் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த டைமில் நேட்டோவோட பெஸ்ட் எக்யூப்மெண்ட்டான பேட்டன் டேங்க் தான் இருந்துச்சு. பேட்டனில் கிட்டத்தட்ட 650 டேங்கை பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கியிருந்தாங்க. அதில் ஒரு 300 டேங்கை இந்த குறிப்பிட்ட பேட்டில் ஃபீல்டை நோக்கி அவங்க அனுப்பியிருந்தாங்க. இப்போ இந்த 300 டேங்க்கும் நம்மளோட வீரர்களை நோக்கி வந்துக்கிட்டு இருந்தப்ப நம்மளோட வீரர்களுக்கு ஒரு தெளிவான ஆர்டர் கொடுக்கப்பட்டுச்சு, முடிஞ்ச வரைக்கும் அதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் பேட்டன் டேங்குக்கு எதிராக செஞ்சுரியன் டேங்கால நிற்கவே முடியாது அப்படின்னு. And at the same time அவங்ககிட்ட 300 டேங்க் இருக்குது, நம்மகிட்ட வெறும் 150 தான் இருக்குது. இப்போ இது கேட்குறப்ப உங்களுக்கு என்ன தோணும், இந்த போரில் கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு. ஆனால் செப்டம்பர் 8ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதிக்குள்ளே நடந்த இந்த போரில் நம்ம மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைகிறோம். இந்த போரோட முடிவில் கிட்டத்தட்ட பாகிஸ்தான் சைடில் இருக்கிற 100 பீரங்கிகளை அந்த இடத்துல தரமட்டமாக்குறோம். அதில் 70க்கும் மேற்பட்டது பேட்டன் டேங்க்கு.
எப்படி அது சாத்தியம்னு கேட்டிங்கன்னா, இந்தியன் ஆர்மி பண்ண ஒரு டாக்டிக்ஸ் தான். அந்த வில்லேஜை டோட்டலாக ஃப்ளட் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ரிசர்வாயரை உடச்சி சுகர் கேன் ஃபீல்டு முழுக்க ஃப்ளட் வாட்டரால் நிரப்புறாங்க. இப்படி நிரப்பின காரணத்தினால உள்ளே வந்த செஞ்சுரியன் டேங்க் எங்கேயுமே மூவ் பண்ண முடியாமல் சகதியில் மாட்டிக்குது. மாட்டினதுக்கப்புறமா சரியாக இவங்க ஆயுதங்களை பயன்படுத்தி, என்னதான் இவங்க பழைய ஆயுதங்கள் வச்சுருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தின காரணத்தினால அங்கேயே வச்சு எல்லா பேட்டன் டேங்க்குக்கும் ஜலசமாதி கட்டுறாங்க. இந்த போரோட முடிவில் கிட்டத்தட்ட 30 ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கிற பேட்டன் டேங்கை மட்டுமே இந்தியா தூக்கிட்டு போய் வார் டிராஃபியாக வச்சுச்சு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்த இந்த பேட்டில் ஃபீல்டுக்கு நம்ம பயன்படுத்தின முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் தான். இப்போ இதே மாதிரியான ஒரு நேச்சுரல் டிசாஸ்டரை தான் இஸ்ரேலும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த டனலில் இருக்கக்கூடிய வீரர்களை ஃப்ரெஷ் அவுட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட முறைகள் இருக்குது. அதில் ஒன்று தெர்மோபேரிக் வெப்பன்ஸ், அதாவது வேக்யூம் பாம்பு. இந்த வேக்யூம் பாம்பை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இது வெடிச்சிச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எல்லாத்தையுமே உறிஞ்சிரும். ஸோ இந்த டனலோட நுழைவு வாயிலில் இந்த பாம்பை டெட்னேட் பண்ணீங்க அப்படின்னா இது வெடிக்கிறப்ப டனலுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா ஆக்சிஜனையும் உறிஞ்சிரும். ஸோ டனலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹமாஸ் வீரர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட லங்ஸ் எல்லாம் ரொம்ப வீக்காகி இறந்து போயிடுவாங்க. இது ஒரு சொல்யூஷனாக அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த விஷயத்தை அவங்களால ப்ராக்டிக்கலாக பண்ண முடிஞ்சிச்சான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தெரியலை. இப்போ இதுக்கு அடுத்தபடியாக அவங்க ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தாங்க. அதுதான் சால்ட் வாட்டரை இந்த டனல்ஸுக்குள்ளே பம்ப் பண்ணுறது. இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே இவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன அளவில், வெறும் இந்த ஸ்மக்லிங் பண்ணுறதுக்கு சில டனல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டனலுக்குள்ளே தான் இப்படி சீ வாட்டரை வச்சு ஃப்ளட் பண்ண விட்டு அதை இன்ஆப்பரபிளாக மாற்றினாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய டனல் நெட்ஒர்க்குன்றது ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ பேசிக்காக அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காசாவே 2 சிட்டியாக வைக்கலாமா, மேலே இருக்கிறது ஒரு சிட்டி அண்ட் அடியில் இருக்கிற டனல் வந்து இன்னொரு சிட்டி அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய டனல் நெட்ஒர்க்கை இவங்க கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய டனல் நெட்ஒர்க்கை டோட்டலாக தண்ணியை கொண்டு நிரப்புறதுன்றது பாசிபிளாக இல்லையான்னு சொல்லி ஒரு பக்கம் தெரியல. யூஎஸ் இதுக்கு என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா, இதை பற்றின ஃபீஸபிலிட்டி ஸ்டடியை நாங்கள் பண்ணியிருக்கோம், ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கல, இது பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமான்னு தெரியல, பட் அவங்க ட்ரை பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஐடிஎஃப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட செக்டரை சூஸ் பண்ணி அந்த செக்டருக்குள்ளே மட்டுமே ஒரு 50 வாட்டர் பம்ப்ஸை வச்சு கடல் தண்ணியை உள்ளே கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். இதனால் காசாவுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது ஃப்யூச்சரில், அண்ட் இஸ்ரேலுக்குமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது இதனால. அது என்ன நம்ம பார்க்க போனோம்னா, முதல் விஷயம், இந்த மாதிரி நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஃப்ளட் பண்ணுறதுனால நடக்கக்கூடிய என்வாயர்மெண்டல் டேமேஜஸை நம்ம பார்க்கணும். நம்ம அந்த பேட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமத்தையே டோட்டலாக ஃப்ளட் பண்ணுறோம் 1965. ஆனால் அந்த கிராமத்தை ஃப்ளட் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற எல்லா உயிரினங்களையும் அப்ரூவ் படுத்துகிறோம், அங்கே இருக்கிற மக்களை அப்ரூவ் படுத்துகிறோம். அண்ட் அதை ஃப்ளட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நாட்களில் அந்த தண்ணி ட்ரை ஆயிரும். இப்போ அதே கேஸு தான் இங்கேயும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்க ஃப்ளட் பண்ணுற அந்த டனல்ஸோட நெட்ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. And at the same time இவங்க ஃப்ளட் பண்ணுறது வந்து நல்ல தண்ணி கிடையாது, அதெல்லாம் உப்பு தண்ணி.
நம்மள நிறைய பேருக்கு தெரியும், கோஸ்டல் ரீஜனில் இருந்தீங்க அப்படின்னா போர் பண்ணால் அங்கே இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் சால்ட் வாட்டராக தான் இருக்கும், கொஞ்சமாக உப்பு கலந்துருக்கும். அந்த உப்பு ஒரு அளவுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நீங்கள் விவசாயம் பண்ண முடியாது, குளிக்க முடியாது, குடிக்க முடியாது. ஸோ அதே மாதிரியான சுச்சுவேஷன்லாம் காசாலையும் இருக்குது. காசாவில் ஏற்கனவே போர் போட்டால் ஓரளவுக்கு உப்பு தண்ணி தான் கிடைக்கும். இப்போ ஏற்கனவே இந்த பிரச்சனை இருக்கிறப்ப இவங்க பல லட்சம் லிட்டர் உப்பு தண்ணியை காசாவில் இருக்கிற டனலுக்குள்ளே பம்ப் பண்ணாங்க அப்படின்னா அது அப்படியே நேராக நிலத்தடி நீரோட தான் கலக்கும். அப்படி மட்டும் கலந்துருச்சுன்னா இதுக்கப்புறம் காசாவில் இருக்கிற நிலத்தடி நீரை அங்கே இருக்கிற மக்கள் பயன்படுத்த முடியாது, விவசாயம் பண்ண முடியாது, குளிக்க முடியாது, குடிக்க முடியாதுன்னு சொல்லி காசால ஃப்யூச்சரில் மக்கள் வாழத்தகுதியே இல்லாத ஒரு இடமா மாற்றக்கூடிய விஷயம்தான் இது அப்படின்னு என்வாயர்மெண்டலிஸ்ட் சொல்கிறாங்க. இப்போ இது இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்? இது ஆக்சுவலாக காசாக்கு தானே பிரச்சனையை கிளப்புதுன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னா சிம்பிளான விஷயம், ரொம்ப டீப்பாலாம் நீங்கள் பாலிடிக்ஸ்குள்ளே போக வேணாம். இந்த அட்டாக்கை எதுக்கு இஸ்ரேல் பண்ணுறாங்க? நவம்பர் 7 நடந்த மாதிரி ஒரு தாக்குதல் இனிமேல் இஸ்ரேலுக்கு நடக்கக்கூடாது, அதுக்காண்டி தானே இந்த வாரே நடத்துகிறாங்க. ஆனால் இந்த வாரம் அவங்க நடத்துகிற விதம்ன்றது டோட்டலாக தப்பாக இருக்குது. இந்த போரில் அவங்க பண்ணுற ஒவ்வொரு ஏர் ஸ்ட்ரைக்லையும் அப்பாவி மக்கள் கொல்லப்படுறாங்க. ஏற்கனவே காசாவில் நிறையவே மக்கள் எங்களுக்கும் இந்த போருக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்கள் நிம்மதியாக வாழ்கிறோம்னு சொல்லி குடும்பங்களாக நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஹமாஸ்ன்ற ஒரு அமைப்பு பல வருடங்களாக இருக்குது. ஆனால் அந்த அமைப்போடு சேராமல் தனியாக நான் வேலைக்கு போகிறேன், என் குடும்பத்தை காப்பாற்றுறேன்னு சொல்லி அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மக்கள் காசாவில் இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட மக்களுக்கு மேலே இவங்க ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணுறப்ப அந்த மக்கள் இறக்குறப்ப, இன்னும் நான் இறங்கி சொல்லணும் அப்படின்னா இது பல பேருக்கு பிடிக்காது, இருந்தாலும் இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, இப்படி தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும். ஒரு குடும்பத்தில் தாய் தகப்பன் குழந்தைகள்னு இருக்கிறப்ப அந்த குடும்பத்தையே டோட்டலாக சிதைச்சிடுறாங்க ஏர் ஸ்ட்ரைக்கில். அந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் மிஞ்சுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அப்பாவாக இருக்கும், இல்லைனா அம்மாவாக இருக்கும், இல்லைனா குழந்தைங்களாக இருக்கும். யாராவது ஒருத்தர் தான் அந்த குடும்பத்தில் மிஞ்சுறாங்க. அந்த ஒருத்தர் அந்த குடும்பத்தில் மிஞ்சுறப்ப அவர் பார்க்குற விஷயம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு காரணமானவனை சும்மா விடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸோ இஸ்ரேலோட அல்டிமேட் கோல் இதுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த ஒரு அட்டாக்கும் எங்கள் நாட்டுக்கு எதிராக நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க நினச்சி பண்ணுற இந்த ஸ்ட்ரைக்கால் சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்க பண்ணுற ஒவ்வொரு ஏர் ஸ்ட்ரைக்லையும் இன்னும் 100 பேர் 1000 பேருன்னு சொல்லி இஸ்ரேலுக்கு எதிராக உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க, எதிரிகள் உருவாக்கப்படுறாங்க. ஸோ இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் இன்னசென்ஸை கில் பண்ணுறதுல எந்த விதமான பிரயோஜனமுமே இல்லை. இது வந்து டாக்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதனால் சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லை. ஸோ இப்படி ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப நீங்கள் இதுக்கு மேலே கொண்டு வந்து சால்ட் வாட்டரை பம்ப் பண்ணி அந்த சால்ட் வாட்டர்னால கிரவுண்ட் வாட்டர் பாதிக்கப்பட்டு இதுக்கு அடுத்து 2-3 தலைமுறை வந்து விவசாயம் கூட பண்ண முடியாது, அங்கே இருக்கிற தண்ணியை குடிக்க முடியாதுன்றப்ப இன்னும் எந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக வெறுப்பு பாலஸ்தீன மக்களுக்கு கிளம்பும்? அண்ட் இந்த மக்கள் இதை விட கொடூரமான தாக்குதல்களில் இறங்க மாட்டாங்கன்னு சொல்லி என்ன நிச்சயம் இருக்குது? இப்போ இதுதான் உலகம் முழுக்க இருக்கிற நபர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம இதை பேசுகிறதுக்கு இஸ்ரேலையோ இல்லை காசாவையோ சப்போர்ட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இந்த ரெண்டு கண்ட்ரியுமே சப்போர்ட் பண்ணாமல் சும்மா வெளியே இருந்து பாருங்களேன். ரெண்டு கண்ட்ரியும் சப்போர்ட் பண்ணாமல் சும்மா பாருங்களேன், பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும் இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தப்பு அப்படின்னு. அது மாரலி கரெக்டு இன்கரெக்டுன்ற பேச்சுக்கே போவேணாம். அவங்களோட பாலிசி என்ன, உள்ளே போகிறதுக்கான காரணம் என்ன, நான் இப்போ உள்ளே போய் அடிக்கிறேன் அப்படின்னா ஃப்யூச்சரில் இவன் என்னை அடிக்கக்கூடாது அப்படின்றது தான். ஆனால் இவங்க பண்ணுற காரியத்தால் இன்னும் 1000 ஹமாஸ் அமைப்பை உருவாக்குவாங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன கருத்துக்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம ஆப்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TPdefence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்கள், நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.